அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை நீக்கியது கொள்ளைக்கட்டையை எடுத்து தலையில் சொரிந்து கொண்டது போல் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்துள்ள டிடிவி தினகரன், எங்களை நேரில் சந்திக்கும் தைரியம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது என காட்டமாக தெரிவித்துள்ளார்.
செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலைய, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, தலைய கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு. குரங்கு கையில சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுங்க, பின்னாடி தொடர்ந்துட்டு வருவாங்க என்ன பிடிக்க. அப்ப அவன் என்ன சொல்லுவான், ரோட்ல நிக்கிறவங்க பிடிச்சிடக்கூடாதுங்க, திருடன் ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி என்ன செய்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற, பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம். இதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க.